எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நீண்ட நாளுக்கு அப்புறமாக நான் சமையல் வீடியோ ஒன்று போட போகின்றேன். அதுவும் நான் சென்ற வருடம் இலங்கைக்கு சென்றிருந்த போது அங்கு எனக்கு சிகிரியாவில் அம்பரலங்காய் கிடைத்தது. அந்த அம்பரலங்காயை எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த அம்பரலங்காயை வைத்துத்தான் நான் எங்களுடைய அம்மா தங்கையுடன் சேர்ந்து அம்மா தங்கையுடைய வீட்டில் இருந்து நான் இந்த வீடியோ செய்ய போகின்றேன். எனக்கு இந்த அம்பரலங்காயில் செய்கிற கறி, இந்த சட்னி மிகவும் பிடிக்கும். அதில் இனிப்பாகவும் புளிப்பாகவும் உரைப்பாகவும் இருக்கும். அந்த அம்பரலங்காய் எனக்கு பிடித்த அந்த அம்பரலங்காய் கறியை உங்களோட சேர்ந்து சமைச்சு காட்ட போகிறேன். வாங்கோ தொடரும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் விசேடமாக ஒன்று நான் குறிப்பிட வேண்டும். ஆரம்ப காலத்தில் என்னுடைய வீடியோ எடிட்டரும் என்னுடைய சேனலை தொடங்கி தந்தவரும் என்னுடைய ம தங்கையின் மகன்தான். அவருடைய நேர்ப நே மேற்பார்வையில் அவருடைய நேரடி கண்காணிப்பில் தான் இந்த வீடியோ நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அதையும் நான் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட வேண்டும். எப்பவும் நான் லண்டனில் வீடியோ எடுத்துட்டு அவருக்கு அனுப்பி திரும்ப அவர் தான் அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவார். இன்றைக்கு இந்த வீடியோ அவர் முன்னாக எடுத்து நான் இந்த வீடியோவை சமையல் வீடியோவை நான் எடுக்கிறேன். ஆனால் இங்கே இதை லண்டனில் தான் நான் இதை எடிட் பண்ணி போடுறேன்.
நாங்கள் இன்றைக்கி அம்பரலங்காயில் சிங்களாக்கள் வைக்கிற மாதிரி கறி செய்ய போகிறோம். அதுக்காக அங்கே அம்பரலங்காயை வடிவாக கழுவிட்டு கொண்டு வந்துருக்கிறோம். இப்போ அந்த அம்பரலங்காய்க்கு தோல் எல்லாம் சீவி எடுக்க போகிறோம். இதே மாதிரி இந்த அம்பரலங்காய்க்கு எல்லா அம்பரலங்காய்க்கும் இந்த மேலால் இருக்கிற தோலை சீவி எடுக்க போகிறோம். நாங்கள் தோல் சீவி வச்ச இந்த அம்பரலங்காயை மெல்லிசு மெல்லிசாக வெட்டி எடுக்க போகிறோம். இப்படி இந்த சைஸில் வெட்டி எடுத்தோம்னா சரி. இதே மாதிரி எல்லா அம்பரலங்காயும் நாங்கள் சீவி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் அந்த அம்பரலங்காய் கறி செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு அந்த சட்டி காஞ்ச பிறகு எண்ணெய் விட போகிறோம். நீங்கள் எந்த எண்ணெய் பாவிக்கிறீங்களோ அந்த எண்ணெயை தேவையான அளவு விட்டு எண்ணெய் சூடான பிறகு இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. ஒரு அரை தேக்கரண்டி அளவு கடுகு போடுறோம். கடுகு போட்டு கடுகு வெடித்ததுக்கு பிறகு ஒரு அரை தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம் போடுறோம். கொஞ்சமாக வெந்தயம் போடுறோம். ஒரு கால் தேக்கரண்டி அளவு வெந்தயம், கூடவே ஒரு ரெண்டு மூணு துண்டு கருவாப்பட்டை, அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ரம்பையில், அடுத்ததாக ஒரு அஞ்சு கிராம்பு, அடுத்ததாக அஞ்சு ஏலக்காய், இவ்வளோத்தையும் போட்டு ஒருக்கா நல்லா பொரிய விட்டு அந்த வாசம் வரும் வரைக்கும் வதங்க விடுவோம்.
இப்போ ஏலக்காயெல்லாம் நல்லா வடிக்க தொடங்கிட்டுது. இப்போ இதோட நாங்கள் ரெண்டு பம்பா வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். அதாவது சாம்பார் வெங்காயம்னு சொல்கிறோம், அந்த வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். அந்த வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் விரைவாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறோம். உப்பு போட்டுட்டு இதொருக்கா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து அரைப்பதம் வதங்கிட்டு இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் இல்லை, ஏன்னா நாங்கள் அம்பரலங்காயம் போட்டு வதக்க போகிறோம். அதால் ஒரு அரைப்பதம் வதங்கின பிறகு இந்த அம்பரலங்காயம் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த அம்பரலங்காயை நாங்கள் இதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறோம். இப்போ இந்த போட்ட அம்பரலங்காயை இந்த வதங்கி கொண்டிருக்கிற வெங்காயத்தோடு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். அம்பரலங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் தேவையான அளவு மசாலா போட போகிறோம். இப்போ நாங்கள் இதில் ரெண்டு தேக்கரண்டி அளவு தனி மிளகாத்தூள் போடுறோம். நீங்கள் உங்கள உரைப்புக்கு தேவையான அளவு பார்த்து கூட்டி குறைச்சி போடலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள் அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள் போடுறோம். அடுத்ததாக இறைச்சி சரக்கு, இலங்கை முறைப்படி தயாரித்த இறைச்சி சரக்கு போடுறோம். கூடவே இந்த அம்பரலங்காய்க்கு தேவையான, நாங்கள் ஏற்கனவே வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு தான் போட்டுனாங்க. இப்போ அம்பரலங்காய்க்கும் சேர்த்து உப்பு போடுறோம். உப்பு போட்டு அரை தேக்கரண்டியில் உப்பு போட்டுக்கிறாக்கு நீங்கள் உங்களை தேவைக்கு அளவாக போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா கலந்து வதங்க விடுவோம். இந்த டைமில் நாங்கள் தூள் போட்டதுக்கு பிறகு அடுப்பை வந்து நீங்கள் நல்லா ஸ்லோவில் வைக்கணும், இல்லையாண்டா எரிஞ்சு போயிடும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இந்த அம்பரலங்காய்க்கு நாங்கள் மசாலா எல்லாம் போட்டு ஒரு இந்த பச்சை மணம் போயிட்டுது. இப்போ அதோட கூடவே நாங்கள் ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு சீனி போட போகிறோம். அப்போ தான் இந்த அம்பரலங்காய்க்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அதால் ரெண்டு தேக்கரண்டியில் சீனி போடுறோம். நீங்கள் சுவையை பார்த்து கூட்டி குறைச்சி போடலாம். இப்போ அந்த போட்ட சீனியை இந்த அம்பரலங்காயோடு சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு இதை நாங்கள் மூடி போட்டு ஸ்லோவில் நல்லா அவிய விட போகிறோம். வெள்ளங்காயை பார்த்திங்கன்னா ஒரு அரைப்பதம் அளவு அவிஞ்சிட்டுது. இந்த டைமில் நாங்கள் தேங்காய் திருவி பால் புழிஞ்சு வச்சுருக்கிறோம். அந்த முதல் பாலை நாங்கள் இதுக்குள்ளே விட்டு திருப்ப அந்த பாலில் அவிய விட போகிறோம். இப்போ இந்த விட்ட பாலை இந்த அம்பரலங்காயோடு நல்லா சேர்த்து கலந்து விடுவோம்.
ambarella curry நல்லா வற்றி எண்ணெய் பிறந்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுக்க போகிறோம்.